ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய தேசிய இயக்கம் ஐஎன்எம்லேருந்து ரொம்ப முக்கியமான கேள்விகள், அதாவது வந்து இதுவரை தேர்வில் கேட்கப்பட்ட தலைவர்கள் பற்றின கேள்விகள், சரிங்களா? ஸோ இது வந்து ஐஎன்எம்ல மட்டும் அப்படின்னு கிடையாது, தமிழ்லையும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தலைவர்கள் கவிஞர்கள் ரெண்டுமே தமிழ்லையும் இருக்குது, ப்ளஸ் வந்து இந்திய தேசிய இயக்கத்துலேயும் இருக்குது, சரிங்களா? அதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு தனித்தனியாக வந்து கவிஞர்கள் தலைவர்கள்னு நம்ம தனித்தனியாக டாபிக் வைஸ் பார்க்குற காரணம் என்னென்னா, அவங்க சொன்ன வார்த்தைகள் கூற்றுகள் இதெல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அதிகமாக ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வரைக்கும் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் பார்ட்டு தான், சரிங்களா? ஸோ இது வந்து கன்டினியூவாக வந்து நம்ம எல்லாமே ரிவிஷன் பண்ணுறதுக்காக வந்து ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், சிப்கோ சிப்கோ இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க, சரிங்களா? கொஷினை ஃபஸ்ட்டு வந்து இந்த தலைவர்களை பொறுத்த வரைக்கும் கொஷினை நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும் முதல்ல, சரிங்களா? இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர் தான் யாருன்னு கேட்குறாங்க, சரிங்களா? சுந்தர்லால் பகுகுணா, சரிங்களா? சுந்தர்லால் பகுகுணா அவர்கள். சரி, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். ஸோ இந்த இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த சிப்கோ இயக்கம் வந்து எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து ஆரம்பித்தாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த காடுகள் மற்றும் மரங்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக, சரிங்களா? ஸோ பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் இது இந்த சிப்கோ இயக்கம். ஸோ அந்த ஒவ்வொரு இடம் இல்லை, எல்லாம் பொதுவாகவே வந்து மரங்கள் மற்றும் காடுகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து சிப்கோ என்ற பெயர் மாற்றப்பட்டு சுந்தர்லால் பகுகுணா முன்னின்று நடத்தினார், சரிங்களா? ஸோ இது வந்து டென்த்து சயின்ஸ் புக்கில் இருக்குது. ஸோ கிளியராக வந்து பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னின்று நடத்தியவர், சிப்கோ இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர் யாருன்னா சுந்தர்லால் பகுகுணா, சரிங்களா? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இது வந்து ஆரம்பித்து வந்து காடுகள் மற்றும் மரங்களை வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து இதோட சிப்கோ அப்படின்னு பெயர் மாற்றி இது வந்து இவர் வந்து முன்னின்று நடத்தினார், சரிங்களா? ரெண்டாவது கொஷின் கிளியராக வந்து பாருங்கள். அதாவது வந்து திராவிட இயக்கம் மற்றும் திராவிட கழகத்தை யார் தலைமையில் வந்து உருவாக்க வழி வகுத்ததுன்னு கேட்டிருக்காங்க. யார் வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு கேட்கல, யாரோட தலைமையில் வந்து வழிவகுத்ததுன்னா ஈவேரா பெரியார் அவர்கள், சரிங்களா? ஸோ நம்ம இது திராவிட கழகம் அப்படின்னா டைரெக்டாக வந்து சி என் அண்ணாதுரை அவர்களை போட்டுருவோம், சரிங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா யாரோட தலைமையில் வழி வகுத்தது கொஷினை வந்து கிளியராக புரிஞ்சுக்கணும். எப்போவுமே வந்து இந்த தலைவர்களை பற்றி வரும்போது நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க, சரிங்களா? இதோட பாயிண்ட்ஸில் வந்து பாருங்கள். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னால அண்ணாதுரை அவர்கள் தான் வருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு, அதாவது வந்து பெரியாரோட பிறந்தநாள் தான் வந்து இந்த கட்சியை வந்து உருவாக்குனாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து சேலம் மாநாட்டில் நீதி கட்சிங்கிற பெயரை வந்து திராவிட கழகம் அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்டது. யாரோட தலைமையில்? பெரியாரோட தலைமையில், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சேலம் மாநாட்டில் தான் வந்து நீதி கட்சிங்கிற பெயரை வந்து திராவிட கழகம்னு சொல்லி மாற்றினாங்க, சரிங்களா? பெரியாரோட தலைமையில் வந்து அண்ணா வந்து முன்மொழிந்தார், சரிங்களா?
எப்போ இந்த கட்சி உருவாக்கப்பட்ட? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு பெரியாரோட பிறந்தநாள் அன்னைக்கு வந்து இந்த கட்சி உருவாக்கப்பட்டது. பெயரை வந்து மாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் உருவாக்குனாங்க. சரிங்களா? மூணாவது கேள்வி வந்து பாருங்க, கிரிப்ஸ் தூதுக்குழு. கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தீர்மானத்தை பின் தேதியிட்ட காசோலை என்று கூறியவர் யார்? ரொம்ப முக்கியமான கேள்வி. பின் தேதியிட்ட அப்படின்னால என்ன? நம்ம அந்த பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்ல, நம்ம வந்து செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து எந்த யூஸுமே இல்லாதது, அதை தான் வந்து பின் தேதியிட்ட காசோலைன்னு சொல்லுவாங்க. கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தீர்மானத்தை பின் தேதியிட்ட காசோலை என்று கூறியவர் காந்தியடிகள். சரிங்களா? காந்தியடிகள். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் மாதம் ஆங்கிலேயர்களால் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்ட மூன்று பேர் கொண்ட குழு தான் என்ன? கிரிப்ஸ் தூதுக்குழு. சரிங்களா? முதல்ல வந்து கிரிப்ஸ் தூதுக்குழுனா என்ன அப்படின்னு வந்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் மார்ச் மாதம் வந்து ஆங்கிலேயர்களால் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்ட மூன்று பேர் கொண்ட குழு தான் இது, இந்த கிரிப்ஸ் குழு. எதுக்கு வந்து முதல்ல ஆங்கிலேயர் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, அந்த மூணு பேர் கொண்ட குழுவை எதுக்கு அனுப்புனாங்க அப்படின்னா, அந்த டைமில் வந்து பாத் பார்க்கும்போது இரண்டாம் போர் உலகப் போர் வந்து நடந்துட்டு இருக்கும். சரிங்களா? இரண்டாம் உலகப் போர் நடந்துட்டு இருக்கும் ஜப்பானுக்கும் பிரிட்டிஷ்க்கும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்கனால வந்து மெயின்டைன் பண்ண முடியாதங்காட்டி ஸோ இந்தியாவுக்காக இந்தியா கிட்ட வந்து ஹெல்ப் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்காக வந்து இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவை இந்தியாவுக்கு அனுப்பியிருப்பாங்க. அது ஒரு ரீசன். சரிங்களா? ஸோ அவங்க வந்து நம்ம போரில் வந்து ஜெயிக்கிறதுக்காக வந்து இந்தியாவோட உதவி தேடி வந்து வந்திருப்பாங்க. சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பை அமைத்து கொள்வதற்காக அரசு நிர்ணய சபை அமைப்பதை பற்றி ஆராய்ந்து பார்க்கறதுக்காகவும் வந்திருந்தாங்க. சரிங்களா? ஸோ ரெண்டு ரீசனுக்காக வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியாவுக்கு வந்தது. முதல் எதுக்கு அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பை அமைத்துக் கொள்வதற்காக அரசு நிர்ணய சபையை அமைப்பதை பற்றி ஆராய்ந்து பார்க்கறதுக்காக ஒரு டைம் அந்த ஒரு ஒரு அது ஒரு ரீசனுக்காக வந்திருந்தாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, மெயின் ரீசன் வந்து இரண்டாம் உலகப் போர் அக்காலகட்டத்தில் வந்து நடந்துட்டு இருந்தது ஜப்பானுக்கும் பிரிட்டிஷுக்கும் நடுவில். அப்போ வந்து இந்த பிரிட்டிஷ் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கறக்காக வந்து இந்தியாவோட உதவி வந்து நாடி வந்திருந்தாங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து ஆதரவை பெற்றுக்கொள்றதுக்கு தான் வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு மெயினாக இந்தியாவுக்கு வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து காந்தியடிகள் கிட்ட வந்து அவங்க கேட்குறாங்க, ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு அதாவது ஒரு சுதந்திரம் தர்றோம். அதாவது எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது நாங்கள் உங்களுக்கு என்ன நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சுதந்திரம் தர்றோம். அதாவது வந்து ஆங்கிலேயருக்கு கீழே. சரிங்களா? அதாவது வந்து முழு சுதந்திரம் தரேன்னு சொல்லி எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில். சரிங்களா? அவங்க வந்து கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ஜெயிக்கணும் போரில், ஜப்பானை எதிர்த்து நாங்கள் வந்து ஜெயிக்கணும். ஸோ அந்த டைமில் வந்து பார்க்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறோம், ஏதோ எங்களுக்கு கீழே நீங்கள் சுதந்திரமாக இருந்துக்கலாம். சரிங்களா? எப் எப்படி பார்த்தாலும் அவங்க கீழே தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து முழு சுதந்திரம் தர்றேன் அப்படின்னு சொல்லலை, அவங்களுக்கு கீழே நாங்கள் சு நீங்கள் இருந்துக்கலாம், சுதந்திரமாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை வந்து சாரி அப்படிங்கிற ஒரு ஒரு டொமைன் வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து காந்தியடிகள் என்ன சொன்னார் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஓகே நீங்கள் எங்களுக்கு சுதந்திரம் தரமாட்டீங்க, ஓகே உங்களுக்கு கீழே வந்து நாங்கள் சுதந்திரமாக இருக்கிறோம். இப்போ வந்து எங்களோட ஆட்களை வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்கும்போது நீங்கள் ஒரு வேளை வந்து ஜப்பான் கூட வந்து போட்டி போர் நடக்கும்போது ஒருவேளை நீங்கள் தோத்துட்டா அதுக்கு என்ன ஒரு இது, நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு அந்த ஒரு இதுவும் கிடைக்காது. அதாவது உங்களுக்கு கீழே இருக்கிற அந்த சுதந்திரமாக நீங்கள் விடு விடுதலை தரேன்னு சொன்னது அதுவும் கூட எங்களுக்கு கிடைக்காது. அது இல்லாமல் எங்களோட ஆளுகளை வந்து நாங்கள் எவ்வளவோ வந்து இழந்துருவோம். இப்போ எங்களோட இந்தியர்களை பற்றி நாங்கள் இந்தியர்களை நாங்கள் கொடுக்குறோம், உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண அனுப்புகிறோம் அப்படின்னா இந்த போரில் அவங்க இறந்துட்டா எங்களுக்கு தான் இழப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இது என்ன சொல்லியிருக்காங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பாருங்கள். பின் தேதியிட்ட காசோலை இது வந்து ஒரு பிரயோஜனமே இல்லாத ஒரு விஷயம். அதாவது வந்து இப்போ நாங்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு முழு சுதந்திரம் தரமாட்டீங்க, நாங்கள் எங்களோட இந்தியர்களை அங்கே அனுப்புனா திடீர்னு போரில் வந்து நீங்கள் தோத்துட்டிங்கன்னா எங்களோட இந்தியர்கள் வந்து இறந்துருவாங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இது எங்களுக்கு வந்து ஒரு பிரயோஜனமே இல்லாத ஒரு இது, நாங்கள் எதுக்கு உங்களை ஹெல்ப் பண்ணோம் அப்படிங்கிற அந்த ஒரு இதை சொல்கிறதா வந்து பின் தேதியிட்ட காசோலை இது எங்களுக்கு. ஸோ இதனால் எங்களுக்கு இந்த இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு, சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இதோட ஃபுல் மீனிங். ஸோ இது வந்து ஒரு கதை மாதிரி தான், சரிங்களா? ஸோ இது வந்து ரீசன் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் நான் சொல்லியிருந்தது. நாலாவது கேள்வி வந்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சென்னையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக இருந்தவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வந்து சென்னையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருந்தவர் யாருன்னா பூபேந்திரநாத் போஸ் அவர்கள், சரிங்க? பூபேந்திரநாத் போஸ் அவர்கள். இதே வந்து பாருங்க, இவர் யார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுலேருந்து பத்து வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் வங்காள சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. யார்? இந்த பூபேந்திரநாத் போஸ் அவர்கள் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் வங்காள சட்டமன்ற உறுப்பினர், அதாவது வங்காளத்துலேருந்து எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, சரிங்களா? அதுக்கப்புறம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தான் வந்து சென்னையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தலைவராக இருந்தார், சரிங்களா? அதே வந்து அந்த அவரோட அந்த அதாவது வந்து எம்எல்ஏவாக இருந்தார்ல வங்காளத்தில். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வங்க பிரிவினை வந்து நடந்தது. கிழக்கு வங்காளம் மேற்கு வங்கம் சொல்லி இரண்டாக பிரித்தாங்க, சரிங்களா? எதுக்கு? நம்ம இந்து மற்றும் முஸ்லீம்களுக்கிடையே வந்து சண்டை வருவதற்காக வந்து வங்காளத்தை வந்து ரெண்டாக பிரித்தாங்க. ஸோ யார்? கர்ஷன் பிரபு அவர்கள், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வங்க பிரிவினை நடந்தது. கிழக்கு மற்றும் மே மேற்கு வங்கம் ரெண்டாக பிரித்தாங்க, இந்து முஸ்லீம் வந்து சண்டை ஏற்படுத்துறதுக்காக, சரிங்களா? ஸோ இந்த வங்க வங்க பிரிவினை எதிர்த்து வந்து எதிராக வந்து போராட்டம் நிறைய பேர் இந்தியர்கள் வந்து நடத்தினாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மைம்ஸ் அப்படிங்கிற இதில் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மைம்ஸுங்கிற இடத்துல வந்து போராட்டம் நடந்ததில் வந்து தலைமை தாங்கியவர் இவர் தான், பூபேந்திரநாத் போஸ் அவர்கள் தான், சரிங்களா? அதாவது வந்து அந்த வங்க பிரிவினை எதிர்த்து நம்ம இந்தியர்கள் வந்து நிறைய இடத்துல போராட்டம் பண்ணாங்க. அப்போ வந்து மைம்ஸுங்கிற இடத்துல வந்து போராட்டம் பண்ணும்போது அந்த இடத்துக்கு தலைமை தாங்கியவர் யார்? பூபேந்திரநாத் போஸ் அவர்கள். ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுங்க. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது அப்படின்னா விடி சவர்கார், விடி சவர்கார் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், வல்லபாய் பட்டேல் முதல் பிரதம மந்திரிங்கிறாங்க. அன்னி பேசன்ட் வந்து ஆரிய சமாஜம், சிஆர் தாஸ் வந்து சைமன் குழு அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து எது சரி அப்படின்னா விடி சவர்கார், சரிங்களா? விடி சவர்கார் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகம். ஸோ இதுதான் வந்து சரியான ஆன்சர். ஸோ இது என்ன என்ன ரெண்டு ரெண்டுக்கும் வந்து என்ன பொருத்தம் அப்படின்னு சொல்லி கீழே வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம் பாருங்கள்.
ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் வட இந்தியாவில் நடந்த சிப்பாய் கழகத்தை பி டி சவாஸ்கர் அவர் புத்தகத்தில் முதல் இந்திய சுதந்திர போர் என்று எழுதினார். சரிங்களா? ஸோ என்ன தொடர்பு அப்படின்னு வந்து பார்த்தோம்ல, பி டி சவார்கருக்கும் சிப்பாய் கழகத்துக்கும் என்ன தொடர்பு, எதனால் வந்து அது வந்து சரியான கூற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, சிப்பாய் கழகம் வந்து எப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு வட இந்தியாவில் சிப் நடந்தது சிப்பாய் கழகம். சரிங்களா? அந்த நடந்ததை பற்றி பி டி சாவர்க்கர் வந்து அவர் புத்தகத்தில் என்னென்ன எழுதினார் அப்படின்னா, முதல் இந்திய சுதந்திர போர், அந்த சிப்பாய் கழகத்தை வந்து என்னென்னு சொன்னாங்க அப்படின்னா முதல் இந்திய சுதந்திர போர். அதாவது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நடத்தினதெல்லாம் போர் கிடையாது, இதுதான் வந்து முதல் இந்திய சுதந்திர போர், ஆங்கிலேயரை எதிர்த்து நம்ம பண்ணுறது வந்து இதுதான் மொத ஒரு பெஸ்ட்டான போர் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்களா? ஸோ அதை வந்து அவரோட புத்தகத்தில் எழுதினார். அதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிப்பாய் கழகத்துக்கும் இவருக்குள்ள தொடர்பு. சரிங்களா? அதே அடுத்து வந்து பாருங்கள், முதல் பிரதம மந்திரின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யாரை? முதல் பிரதம மந்திரி வல்லபாய் பட்டேல் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. ஸோ முதல் பிரதம மந்திரி யார்? நேரு அவர்கள் தான். ஆரிய சமாஜம் வந்து யார்? தயானந்த சரஸ்வதி அவர்கள். அன்னி பெசன்ட் கிடையாது. சரிங்களா? ஆரிய சமாஜம் யார்? தயானந்த சரஸ்வதி, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து. சைமன் குழு. சரிங்களா? சைமன் குழு அப்படிங்கிறது சி ஆர் தாசன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் தவறு. சைமன் குழு அப்படிங்கிறது வந்து ஏழு பேர் கொண்ட குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட குழு தான் வந்து இந்த சைமன் குழு, ஏழு பேர் கொண்ட குழு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் உருவாக்கப்பட்டது இந்த சைமன் குழு. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஆறு வந்து பாருங்கள், எந்த பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் கூட்டு வைத்து கொள்ளவில்லைன்னு கேட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இவர் வந்து நிறையா வந்து கிளர்ச்சி பண்ணியிருந்தார். ஸோ நிறைய மன்னர்கள் வந்து இவருக்கு வந்து உதவுனாங்க. எந்த மன்னர் வந்து இவருக்கு உதவி பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது வந்து ஆதரவு தரல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், யார் அப்படின்னா சிவகிரி பாளையக்காரர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு இவர் கிளர்ச்சி பண்ணுற, அதாவது வந்து போராட்டம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து நிறைய இது பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இவர் வந்து ஆதரவு தரல இந்த பாளையக்காரர். அவர் ஆதரவு தராது இல்லாமல் ஆங்கிலேயர்கிட்ட போய் இந்த மாதிரி உங்களுக்கு எதிர்க்க வந்து நிறைய வந்து கிளர்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி ஆங்கிலேயர்கிட்ட சொன்னவரும் இவர் தான். யார்? சிவகிரி பாளையக்காரர் தான் வந்து இவருக்கு ஆதரவு தராமல் இருந்ததும் மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயர்கிட்டையும் போய் உங்களை எதிர்த்து இந்த மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கிளர்ச்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னவரும் இவர் தான். சரிங்களா? ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, தமிழகத்தில் முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்று கருதப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்று கருதப்படுவர் யார் அப்படின்னா முனைவர் டி எஸ் எஸ் ராஜன் அவர்கள். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அங்கே வந்து அமைச்சராக இருந்தார். சரிங்களா? ஸோ இவர் யார் அப்படின்னா ராஜாஜி அவர்கள் அம்ம முதலமைச்சராக இருந்தபோது அங்கே ஒரு அமைச்சராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர். சரிங்களா? சுகாதாரத்துறையில் இருந்திருக்காரு. இவர் வந்து நல்ல ஒரு ஒரு கை வந்த மருத்துவர் மாதிரி, சரிங்களா? எப்போ ராஜாஜி காலத்திலேயே வந்து மருத்துவராக இருந்திருக்காரு. இவர் வந்து ரெண்டு புத்தகம் வந்து அதாவது நூல்களை வந்து வெளியேற்றிருந்தார். தமிழ்நாட்டில் காந்தி மற்றும் வீட்டு வைத்தியம் அப்படிங்கிற வந்து ரெண்டு நூல்களை எழுதியிருக்காரு. யார்? முனைவர் டி எஸ் எஸ் ராஜன் அவர்கள் வந்து சுகாதாரத்துறையில் இருந்தார். ஸோ அவர் வந்து ரெண்டு நூல்களை வந்து எழுதியிருக்காரு, சரியா? அது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏன் காந்தி பேரில் எழுதியிருக்காரு தமிழ்நாட்டில் காந்தி அப்படின்னா, இவர் வந்து காந்தி அவர்களுடைய கொள்கையை பின்பற்றி அவருக்கு வந்து எப்படி சொ அவரோட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ரொம்ப நட்பு நட்பு கொண்டிருந்தார், சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து அவரோட நூல்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் காந்தி, வீட்டு வைத்தியம் அப்படின்னு சொல்லி இரு நூல்களை எழுதியிருக்காரு. இதே வந்து காந்தியடிகள் வந்து சென்னைக்கு வரும்போது அதிக முறை வந்து பார்த்தீங்கன்னா முனைவர் டி எஸ் எஸ் ராஜன் அவர்கள் வீட்டில் தான் தங்குவாருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி இதுவும், சரிங்களா? தெரிஞ்சுக்கங்க. இன்னொன்று, ஸோ இவர் தான் ஆன்சர் நம்ம சொல்லிட்டோம். அடுத்து வந்து பாருங்கள், நிறைய பேர் வந்து வினோபாவேன்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இவரை வந்து ஆன்சர் கிடையாது. நம்ம டேரெக்டாக வந்து தனிநபர் சத்தியாகிரகி அப்படின்னு சொல்லி போட்டாலே வந்து நம்ம இவர் தான் ஆன்சர்ஸ் நம்ம போடுவோம். இவர் இல்லை. ஏன் அப்படின்னா இவர் வந்து தமிழகத்தை சேர்ந்தவர் கிடையாது, மும்பை, சரிங்களா? ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. முனைவர் டி எஸ் எஸ் ராஜன் அவர்கள் தான் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். கொஷினை வந்து கிளியராக புரிஞ்சு, தமிழ்நாட்டில் முதல் தனிநபர் தான் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டு ஆளுக தான் யாருன்னு கேட்டிருக்காங்க. வினோபாவே வந்து பார்த்திங்கன்னா மும்பை சேர்ந்தவர். ஸோ அதனால் அவர் வந்து வரமாட்டார். மும்பையில் வந்து மராத்திய மாநிலத்தை சேர்ந்தவர். அதனால் வந்து இவர் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எட்டாவது வந்து பாருங்கள், வேலூர் கழகத்தின் போது இந்திய இராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள்? ரொம்ப முக்கியமான கேள்வி. வேலூர் கழகத்தின் போது ராண் இந்திய இராணுவ வீரர்கள் வந்து யாருடைய கொடியை ஏற்றினார்கள் அப்படின்னா திப்பு சுல்தான் அவர்களுடைய கொடியை, சரிங்களா? திப்பு சுல்தான் அவர்கள் கொடின்னா புலிக்கொடி தான். ஸோ அதை வந்து ஏற்றுனாங்க. வேலூர் கழகம்னாலேன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு, இந்த வருஷம் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? வேலூர் கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. ஸோ யாருடைய கொடியை வந்து இந்திய ரா இந்திய இராணுவ வீரர்கள் ஏற்றுனாங்க அப்படின்னா திப்பு சுல்தான் அவர்களுடைய கொடியை, சரிங்களா? ஸோ என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ வேலூர் கழகம் கழகம்னாலே வந்து என்ன ஒரு ஜெயில் மாதிரி தான், சரிங்களா? ஸோ அந்த ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீரர்கள் இருந்தாங்க. அதில் வந்து பார்க்கும்போது திப்பு சுல்தான் அவர்களுடைய பையன் அவரும் வந்து அங்கே ஜெயிலில் தான் இருந்தார், வேலூரில் இருந்தாங்க, சரிங்களா? ஸோ அவர் வந்து அந்த தலைமையில் இருந்தங்காட்டி தன்னுடைய அப்பாவான திப்பு சுல்தான் அவர்களுடைய கொடியை வந்து அங்கே கோட்டையில் வந்து ஏற்றுனாங்க, சரிங்களா? இந்திய இராணுவ வீரர்கள் வந்து கொடி ஏற்றினார்கள். என்ன கொடி? புலிக்கொடி, சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி வந்து பாருங்க, கலெக்டர் ஜாக்சன் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் ராமநாதபுரம் சந்திப்பு நிகழ்வை குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்ட விசாரணை குழுவில் இடம்பெற்றவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஸோ யாருன்னா William Brown, William Home, John Cosmere. So இவங்க மூணு பேருமே வந்து அந்த குழுவில் இருந்தாங்க, சரிங்களா? இது என்ன அப்படின்னா ஆக்சுவலாக அதாவது இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொ ராமநாதபுரத்தில் வந்து கலெக்டராக இருந்தவர் தான் வந்து யார் அப்படின்னா ஜாக்சன் அவர்கள், சரிங்களா? அவரோட ஆட்சியில் வீரபாண்டிய கப் கட்டபொம்மன் வந்து அங்கே பாளையக்காரராக இருக்கும்போது அந்த இடத்துல ராமநாதபுர இடத்துல வந்து கலெக்டர் ஜாக்சன் தான் வந்து கலெக்டராக இருந்தாங்க, சரிங்களா? ஸோ அப்போ வந்து என்ன நடந்தது அப்படின்னா ரெண்டு பேருக்கு வந்து அடிக்கொருக்கா வந்து சண்டை வந்துட்டு வீர வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பாஞ்சாலங்குறிச்சி மன்னராக இருந்த வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் இருந்தார். சரிங்களா? ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கு வந்து அடிக்கொருக்கா வந்து சண்டை வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ என்ன ரீசன்னால இவங்க ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து விசாரிக்கிறதுக்காக வந்து ஒரு விசாரணை குழு வந்து அமைச்சாங்க. ஸோ அப்படி அமைச்சிருக்கும் போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க மூணு பேர் கொண்ட குழு தான் வந்து விசாரணைக்கு வந்திருந்தாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அந்த விசாரணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலெக்டர் ஜாக்சன் தான் வந்து தப்பாக, சாரி, அதாவது வந்து இவர் மேலே தான் தப்பு, கலெக்டர் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் வந்து அடுத்த கலெக்டராக வந்தவர் தான் யார்? இந்த எஸ்ஆர் லுசிங்டன் அவர்கள். சரிங்களா? ஸோ அது அவர் வந்து ஆப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இவர் வந்து கலெக்டர் தான், மற்ற மூணு பேர் தான் குழுவில் இருந்தவங்க. இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் பெண் தலைவர் அப்படிங்கும்போது அன்னி பெசன்ட் வருவாங்க. இவங்க வந்து பொதுவாக கேட்கும்போது இவங்க. இதே வந்து முதல் இந்திய பெண் தலைவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு. ஏன்னா இவங்க வந்து இந்தியா கிடையாது, இவங்க வெளிநாட்டவர். சரிங்களா? இந்தியாவோட பெண் தலைவர் அப்படிங்கும்போது நம்ம சரோஜினி நாயுடு அவர்கள் தான் வருவாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கான்பூரில் நடந்த மாநாட்டில் சரோஜினி நாயுடு அவர்கள் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இவர் வந்து இந்திய பெண் தலைவர். சரிங்களா? ஸோ இந்திய பெண் தலைவர்னு கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு அவர்கள் தான் வருவாங்க. இந்தியாவில் முதல் பெண் தலைவருங்கும் போது அன்னி பெசன்ட் அவர்கள் வருவாங்க. சரிங்களா? பதினொன்று, இந்து மத மத சீர்திருத்தத்தின் லூதர் என்று அழைக்கப்படுவர். ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்து மத சீர்திருத்தத்தின் லூதர் என்று அழைக்கப்படுவர் தயானந்த சரஸ்வதி அவர்கள். சரிங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தில் ஆரிய சமாஜத்தை தொடங்கினார். சுத்தி இயக்கத்தையும் வந்து அது மூலயமா தொடங்கினாங்க. தயானந்த சரஸ்வதியோட இயற்பெயர் என்ன? மூல் சங்கரர். சரிங்களா? தயானந்த சரஸ்வதி அவரோட இயற்பெயர் என்ன? மூல் சங்கரர். பன்னிரெண்டு, ஜின்னா ஜின்னா அவர்கள் தனது பதினாலாவது அம்ச திட்டத்தை பதினாலு அம்ச திட்டத்தை அறிவித்த நாள் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ரொம்ப முக்கியம். முகமது அலி ஜின்னா அவர்கள் வந்து தனது பதினாலு அம்ச திட்டத்தை வந்து அறிவித்த நாள் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அடுத்தது பாருங்க, இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி தான். சரிங்களா? லாலா லஜபதி ராய் இறந்தது எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. லாலா லஜபதி ராய் இறந்தது எப்போது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர்ஸ் வந்து பாருங்கள், நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நடந்தார். இவர் வந்து லாலா லஜபதி ராய் வந்து பஞ்சாப் சிங்கம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பஞ்சாப் சிங்கம் வந்து இவருக்கு இன்னொரு பெயர் இருக்குது. சைமன் குழு, இப்போ தான் நம்ம பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சைமன் குழு வந்து ஏழு பேர் கொண்ட குழுவாக உருவாக்கப்பட்டது. இதை எதிர்த்து வந்து இந்தியா வந்து நிறைய போராட்டம் பண்ணாங்க. இந்த ஏழு பேர் கொண்ட ஆங்கிலேயர் குழு வந்து எதிர்த்து வந்து இந்தியா வந்து நிறைய இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப போராட்டம் பண்ணாங்க. அந்த சமயத்தில் வந்து லாகூரில் வந்து லாலா லஜபதி ராய் தலைமையில் வந்து போராட்டம் நடைபெற்றது. சரிங்களா? ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொருத்தர் வந்து தலைமை தாங்கி போராட்டம் நடத்தியிருந்தாங்கல்ல. ஸோ அந்த டைமில் வந்து லாகூரில் வந்து இவர் தான் போராட்டம் நட இவரோட தலைமையில் தான் போராட்டம் நடந்தது. அப்போ அங்கே உள்ள காவல் கண்காணிப்பாளர் இருப்பார்ல, போலீஸ், அவர் வந்து டிசி அவர்கள் வந்து என்ன பண்ணார், ஜேம்ஸ் ஸ்காட்டின் அவர்கள் வந்து ராய் இந்த லாலா லஜபதி ராய் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து தாக்கினார். சரிங்களா? ஸோ இவரை வந்து தனியாக வந்து இவரை ரொம்ப அழ காயப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த இதில் வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தவர் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்து இறந்து போனார். சரிங்களா?
ஸோ அதாவது வந்து இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சைமன் குழுவில் வந்து எதிர்த்து போராட்டம் பண்ணார். அந்த டைமில் வந்து ஒரு போலீஸ்காரரை வந்து இவரை வந்து ரொம்ப காயப்படுத்திட்டாங்க. அதனால அவர் உடம்பு முடியாமல் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நவம்பர் பதினேழில் வந்து இறந்தார். சரிங்களா? ஸோ இது வந்து ரீசன் எதுக்கு நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கூற்றுகளை வந்து யாரால் கொல்லப்பட்டார் அப்படின்னு கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்ருக்கோம். பதினாலாவது வந்து பாருங்கள், மருது பாண்டியர்கள், அதாவது சின்ன மருது பெரிய மருது இருக்காங்களா, அவங்கள வந்து தூக்கிலிடப்பட்ட இடம் கேட்டிருக்காங்க. ஸோ திருப்பத்தூர். எந்த வருஷம்? ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலில் வந்து சரிங்களா தூக்கிலிடப்பட்டார்கள். பதினைந்து, பிரிட்டிஷ் மற்றும் கிழக்கிந்திய கம்பெனியின் கடலாதிக்க வலிமைக்கு சவாலாக இருந்த தமிழன் பெயர் குறிப்பிடு. ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம கேள்வி பார்த்தாலே நம்மளோட இந்தியாவை பற்றி நம்மளுக்கு ஒரு எப்படி சொல்ல ஒரு பெருமையாக இருக்கும். பிரிட்டிஷ் மற்றும் கிழக்கிந்திய கம்பெனி கடல் ஆதிக்கத்தோட வலிமைக்கு சவாலாக இருந்த ஒரே தமிழன் யார் அப்படின்னா வ உ சிதம்பரனார். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. பிரிட்டிஷ் மற்றும் கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து வந்து அவர் நின் அவர் நின்றார். சரிங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு பெருமை தான். சரிங்களா? இந்த கேள்வி படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு பெருமையாக இருக்கும். ஸோ எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வந்து சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை வந்து ஆரம்பித்தார். யார்? இவர் சு வ உ சிதம்பரனார் அவர்கள். ஸோ ரெண்டு கப்பலை வாங்கி, அதாவது ரெண்டு ஒரு பத்து பத்து லட்சத்துக்கு வந்து ரெண்டு கப்பலை வாங்கினார். ஸோ வாங்கி எஸ்எஸ் லாவோ மற்றும் எஸ்எஸ் காளியா அப்படிங்கிற வந்து கப்பல் பெயர். ஸோ அதை வாங்கி தூத்துக்குடியிலேருந்து கொழும்பு வரைக்கும் வந்து பயணம் செய்யறதுக்காக விட்டார். அதாவது கம்மியான அமௌண்ட்டில் வந்து நம்ம இந்தியர்களை வந்து பயணம் செய்யறதுக்காக வந்து அவரோட சொந்த செலவில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபா செலவு பண்ணி எஸ்எஸ் லாவோ மற்றும் எஸ்எஸ் காளியான் ரெண்டு கப்பலை வாங்கி அவங்களுக்கு எதுக்கா கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிர்க்க இவர் வந்து கப்பல் வாங்கி இது மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். சரிங்களா? இந்த கப்பல் பெயர்களும் கேட்பாங்க. ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பதினாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்றவர் யார்? ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்றவர் யார்? ஸோ ஆன்சர்ஸ் வந்து பாருங்கள், ருக்மணி லக்ஷ்மிபதி. சரிங்களா? லுஷ் லுக் ருக்மணி லக்ஷ்மிபதி. முக்கியமான கேள்வி. ஸோ இது வந்து தமிழ்லையும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிவகங்கை வேலு நாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமையேற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. உடையாள் அப்படின்னா பெண்கள் படை. சரிங்களா? சிவகங்கை வேலு நாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னா குயிலி அவர்கள். சரிங்களா? வேலு நாச்சியாரோட தோழி அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில். சரிங்களா? உடையாள் படைக்கு தலைமையேற்றவர் யார்? குயிலி அவர்கள். ஸோ இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஸோ போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது இவங்க மேலே எண்ணெய் ஊற்றி நெருப்பு பற்ற வச்சு, ஸோ நிறையா ஆங்கிலேயர்களோட அந்த ஆயுதங்கள் எல்லாம் இருக்கும்ல, ஆயுதங்கள் அதிலெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா போய் அது மேலே விழுந்துட்டாங்க. ஸோ அதுவும் சேர்ந்து எரியிற மாதிரி. சரிங்களா? ஸோ அவங்களோட அந்த அவங்களோட ஆயுதங்கள் மேலே போய் இவங்க எண்ணெய் ஊற்றிட்டு போய் அவங்க மேலே ப்ளஸ் வந்து அந்த ஆயுதங்கள் மேலே விழுந்து அவங்களே வந்து தன்னோட உயிரை கொடுத்து, சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அவ்வளோ பற்று வச்சுருந்தாங்க வேலுநாச்சியார் அவர்களுடைய மேலே. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு அவங்க இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ குயிலி அவர்கள் தான் வந்து உடையாள் படைக்கு தலைமையேற்றவர்கள்.
பதினெட்டு வந்து பாருங்கள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பொறுத்தவரை பின்வரும் கூற்றுகள் எது உண்மைன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்தியாவில் மருத்து இந்தியாவில் மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. ஸோ இவங்க வந்து இந்தியாவில் வந்து முதல் பெண் கிடையாது, இவங்க வந்து இரண்டாவது தான். சரிங்களா? இவங்களுக்கு முன்னாடியே ஒருத்தங்க வந்து பட்டம் பெற்றிருந்தாங்க மருத்துவத்தில். பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் சட்டமன்ற உறுப்பினர். ஸோ இது வந்து சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில். மகாராஜா கல்லூரியில் சேர்ந்த முதல் பெண் மாணவி இவங்க தான். சட்டசபையின் முதல் பெண் தலைவரும் இவங்க தான். ஸோ இதுவும் வந்து சரிதான். சரிங்களா? ஸோ அப்போ எது தவறு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் தவறு. ஸோ யார் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இந்தியாவில் மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் ஆனந்தி கோபால் ஜோஷி அவர்கள். இவங்க வந்து பூனே. சரிங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவின் முதல் பெண்ணா முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் வருவாங்க. சரிங்களா? இந்தியாவில் ஹோலா இந்தியாவில் அப்படிங்கும்போது இவங்க தான் முதல், ஆனந்தி கோபால் ஜோஷி அவர்கள் தான். தென்னிந்தியாவின் அப்படின்னு பார்க்கும்போது முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் வருவாங்க. கொஷினை வந்து அதனால தான் கிளியராக பார்த்துக்குங்க. பத்தொன்பதாவது வந்து பாருங்க, ஆங்கிலேயருக்கு எதிரான ஆரம்பகால எதிர்ப்பின் போது திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து மருது சகோதரர்கள். சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் மருது சகோதரர்கள். அடுத்து பொறுத்துக வந்து பாருங்க. ஸோ இந்த மாதிரியும் பொறுத்துக அதிகமாக கேட்குறாங்க. பெயரும் தொடர்புகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சுவாமி சகஜானந்தா. சரிங்களா? சுவாமி சகஜானந்தா அப்படிங்கிறது நத்தனார் கல்விக் கழகம். எம் சி ராஜா வந்து அப்ரஸ்ட் ஹின்ஸ்டூல். சரிங்களா? அப்ரஸ்ட் ஹின்ஸ்டூல் அப்படிங்கிற வந்து நூலை வந்து இயற்றியிருப்பார். பண்டிட் அயோத்திதாசர் வந்து தமிழன் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நடத்தியிருந்தார். சரிங்களா? வீர சாரி வீரஸ் வீரசலிங்கம் வீரசலிங்கம் வந்து விதவை இல்லம் அப்படிங்கிற ஒரு ஆசிரமத்தை நடத்தினார். சரிங்களா? ஸோ கிளியராக வந்து பாருங்கள். சுவாமி ஜெகனானந்த ஜெகனானந்தா வந்து நத்தனா கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார். எம் சி ராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரஸ்ட் ஹின்ஸ்டூல் அப்படிங்கிற வந்து நூலை வந்து இயற்றியிருந்தார். பண்டிட் அயோத்திதாசர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் அந்த ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற அந்த பத்திரிகையை வந்து நடத்திட்டு வந்திருந்தார். வீரசலிங்கம் அவர்கள் வந்து விதவை இல்லம் அப்படிங்கிற ஒரு ஆசிரமத்தை வந்து தொடங்கியிருந்தார். சரிங்களா? ஸோ கிளியர் கீழே வந்து கிளியராக பாருங்கள். இது வந்து நத்தனா கல்விக் கழகத்தை வந்து தொடங்கினார். அடுத்து வந்து பாருங்கள், எம் சி ராஜா வந்தவர்கள் வந்து அப்ரஸ்ட் ஹின்ஸ்டூல் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து எழுதியிருந்தார். பண்டிட் அயோத்திதாசர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் வந்து ஒரு பைசா தமிழன்கிற பத்திரிகை நடத்தினார். அது பிற்காலத்தில் வந்து தமிழன் என்று பெயர் மாற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில். வீ வீரசலிங்கம் அவர்கள் வந்து விதவை இல்லம் அப்படிங்கிற இதை வந்து ஆசிரமம் வந்து நடத்தினார். இருபத்தி ஒன்று, காந்தியடிகள் சபர்மதி என்னும் இடத்தில் ஒரு ஆசிரமம் வந்து உருவாக்கினார். அதே போல் ராஜாஜி அவர்கள் தமிழகத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். அதை வந்து எந்த ஊரில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியம். காந்தியடிகள் வந்து சபர்மதி என்னும் இடத்துல வந்து ஒரு ஆசிரமம் வந்து உருவாக்கினார். அதே போல் வந்து ராஜாஜியும் வந்து தமிழகத்தில் வந்து ஒரு ஆசிரமம் வந்து உருவாக்கினார். ஸோ அது எந்த இடத்துல அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருச்செங்கோட்டில். சரிங்களா? என்ன ஆசிரமம்? காந்தி ஆசிரமம். திருச்செங்கோட்டில் காந்தி ஆசிரமம் எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து ஆரம்பித்தார்.
இருபத்தி ரெண்டு, பின்வருவனவற்றுள் ராமலிங்க அடிகள் பற்றிய உண்மையான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராமலிங்க அடிகள் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தில் ஆரம்பித்தார். ஸோ இதுவும் சரிதான். ராமலிங்க அடிகள் ஜாதி முறைக்கு எதிரானவர். சரிங்களா? ஜாதி அப்படின்னாலே வந்து இவர் இவர் ஜாதி முறைக்கு வந்து எதிரானவர் தான். ஸோ அந்த மாதிரி இதுக்கு நிறைய எதிர்த்து போராட்டம் வந்து நடத்தியிருக்காரு. ராமலிங்க அடிகள் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழில் சத்திய தர்மசாலையை நிறுவினார். சரிங்களா? ஸோ இதுவும் வந்து சரிதான். ஸோ அப்போ மூணுமே சரிதான் ஆன்சர். கீழே வந்து பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்து சமரச சுத்த சன்மார்க்கத்தை தான் ஆரம்பித்தார். பின்பு வந்து அது வந்து ஒரு பத்து வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தில் வந்து அது வந்து பெயர் மாற்றப்பட்டு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு வந்து பெயர் மாற்றப்பட்டது. சரிங்களா? அடுத்து இருபத்தி மூணு வந்து பாருங்க. ஈரோட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஈவேரா அவர்கள் தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை மறியல் போராட்டம் வந்து நடத்தினார். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஈரோட்டில் வந்து பெரியார் அவர்கள் வந்து கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்தினார். அப்போ வந்து அவருக்கு வந்து ரெண்டு பெண்கள் அவர் கூட சேர்ந்து மறியலில் ஈடுபட்டாங்க. சரிங்களா? அவ்விரு பெண்கள் தான் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக முதலில் கைது செய்யப்பட்டவர்கள். அவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஈரோட்டில் நடந்த கள்ளுக்கடை மறியலில் வந்து ரெண்டு பெண்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அந்த ரெண்டு பெண்கள் வந்து கைது செய்யப்பட்டார்கள். ஸோ அவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பாருங்கள், நாகம்மையார் மற்றும் கண்ணம்மாள் அவர்கள். ஸோ இவங்க யார் அப்படின்னா பெரியாரோட மனைவி வந்து நாகம்மையார் அவர்கள், கண்ணம்மாள் வந்து அவரோட தங்கை. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு வந்து கூட உதவியாக இருந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து கைது செய்யப்பட்டார்கள். சரிங்களா? ஸோ மணி அம்மையாரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரியாரோட இரண்டாவது மனைவி. சரிங்களா? ஸோ அவங்க இல்லை, முதல் மனைவி நாகம்மையார் மற்றும் கண்ணம்மாள் அவர்கள். சரிங்களா? ஸோ இப்போ காந்தியடிகள் கூட வந்து அவங்க கிட்ட வந்து கூட போராட்டத்தை கை கைவிடுங்க அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து கேட்டாங்க. ஸோ அவர் வந்து என்ன சொன்னார்னா, எங்களுக்கு முன்னாடி முன்னின்று நடத்திய நாளில் பின்னாடி தான்ப்பா, எனக்கு முன்னாடி நின்று ரெண்டு பெண்கள் நடத்தினாங்க. ஸோ அவங்க கைவிட்டாங்கன்னா தான் நாங்கள் கைவிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு வந்து அவங்க போராட்டத்தை வந்து முன்னின்று நடத்தினார்கள் இரண்டு பெண்கள், நாகம்மையார் மற்றும் கண்ணம்மாள் அவர்கள். இருபத்தி நாலு, சரியாக பொருத்தப்பட்டுள்ள ஜோடிகளை தேர்ந்தெடுக்கவும் சொல்லியிருக்காங்க. நிழல் தாங்கல், நிழல் தாங்கல்னா வைகுண்ட சுவாமிகள்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து சரிதான். அடுத்து வந்து பாருங்கள், இந்திய முற்போக்கு கழகம், இந்து முற்போக்கு கழகம் ராஜாராம் மோகன் ராய்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. சமரச சன்மார்க்க சங்கம் வள்ளலார். ஸோ இது வந்து சரிதான். சுயமரியாதை அறம்ங்கிறது வந்து வேதநாயகம் பிள்ளைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் தவறு. அப்போ ஒன்று மற்றும் மூன்று தான் சரி. சரிங்களா? ஸோ கீழே ஆன்சர்ஸ் வந்து பாருங்கள். வைகுண்ட சுவாமிகள் அப்படிங்கிற நிழல் தாங்கல் அப்படிங்கிற சத்திரம் வந்து ஆரம்பித்தார். இந்த முற்போக்கு கழகம்னாலே சீனிவாசன் அவர்கள் தான். சரிங்களா? இந்த முற்போற்ற இந்திய முற்போக்கு முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர் சீனிவாசனார் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில். சமரச சன்மார்க்க சங்கம் வந்து வள்ளலார் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. சுயமரியாதைனாலே பெரியார் தான். சரிங்களா? சுயமரியாதை அப்படின்னாலே பெரியார் தான்.
அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். சரிங்களா? சார் வந்து இந்தியாவின் சிற்பின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மதத்தை பற்றி எல்லாமே அதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து அவரை பற்றின கூற்றுகள் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சமம் அப்படிங்கிற, அதாவது வந்து மதத்தில் சமம், ஸோ அந்த மாதிரி எந்த மாதிரி வந்து சமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வர கூற்றுகள் எல்லாமே வந்து நேரு அவர்கள் சொன்னது, ஜவஹர்லால் நேரு அவர்களோட கூற்று தான். சரிங்களா? ஸோ அதனால் வந்து இவரை வந்து இந்தியாவின் சிற்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சு கேள்வி வந்து பார்த்துட்டோம். ஸோ இந்த இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸில் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருந்த கேள்விகள். சரிங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். தமிழ்லையும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்ல ஐஎன்எம்ல வந்து வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு கேள்வி கடையில இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்கிற ரீசன். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு ரீசன் கீழே கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூற்றுகளை வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you.